இதுல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மூணு விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி, எல்லாமே பிடிக்கும். ஆனா ஒரு ஹைலைட்ன்றது ஒரு புத்தகம் எடுத்தா இந்த சப்ஜெக்ட் இந்த கண்டென்ட் ரொம்ப இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த எசன்ஸ்ன்றது எக்ஸலண்டா இருக்கும் அந்த புத்தகம் சொல்றதுக்கு. எப்பவுமே நான் வந்து அந்த மனனம் பண்ணிட்டே இருப்பேன். துளசி தனத்துல மூணு விதமான சத்தியங்களை பத்தி பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நம்ம தியானத்துக்கு வந்துட்டோம், இப்பதான் பிகினர் தான் வந்து நம்ம தியானம் பண்றோம். இங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா, நம்ம வாழ்க்கையில we will get what we desire. நம்மளுடைய கோரிக்கைகள் என்ன இருக்கோ அது நிறைவேறும். இந்த பிரபஞ்சம், இந்த மாஸ்டர்ஸ் வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதுதான் தியானத்துக்கு வந்தது. வந்ததுக்கு அப்புறமா சில பேர் பினான்சியல் ப்ராப்ளம் இருந்தது, எனக்கு சரியாச்சு. இல்லைன்னா வந்து எனக்கு உடல் உபாதைகள் இருந்தது, சரியாச்சுன்னு சொல்றோம். ஸோ நம்ம என்ன கேட்கிறோமோ நம்மளுடைய கோரிக்கைன்றது அங்க நிறைவேறும். இன்னும் வந்து தியான நிலை, தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, we will get only what we deserve. அப்படின்னா நமக்கு எது அருகதை இருக்கோ, எது தகுதி இருக்கோ அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எது கோரிக்கை இருக்கோ அது கண்டிப்பா கிடைச்சிடும். இன்னும் தியான சாதனை பண்ண பண்ண நமக்கு என்ன தகுதி இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். இன்னும் நம்ம வந்து தியானம் பண்றோம், பிரச்சாரம் பண்றோம், சுவாத்தியாயம் பண்றோம், அப்ப என்ன நடக்கும்னா நம்மளுடைய தகுதி என்ன இருக்கோ அது நமக்கு கிடைக்காது. நம்மளுடைய நீடு எது தேவையோ நம்ம வாழ்க்கையில தகுதி இருக்கும் சிலது, ஆனா அது விஸ்வம் நமக்கு கொடுக்காது. நம்மளுடைய தேவைகள் எது எது இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி செய்யும். இது ரெண்டாவது சத்தியமா சொல்றாரு. மூணாவது சத்தியம் என்ன சொல்றாரு பத்ரிஜினா, நம்மளுடைய தேவைகள் எது இருக்கோ அது கூட அங்க நடக்காதா. இன்னும் நம்ம தியான சாதனை பண்ண பண்ண இன்னும் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி குரோத் ஆக ஆக ஆஹ் என்ன சொல்றது, we will get only that what the what they are needed for the society through you. நம்மளால இந்த சொசைட்டிக்கு எது நல்லதுன்ட்டு செய்ய முடியுமோ அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அப்படின்னா அந்த நிலைக்கு வரும்போது நம்ம இந்த பிசிக்கல் லைஃப் அட்டாச்மெண்ட்ன்றது எதுலயும் நமக்கு இருக்காது. எது வேணாலும் அக்செப்டன்ஸ்ன்றது நமக்கு கிடைச்சிடும் கண்டிப்பா. அப்போ என்ன நடக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன தேவையோ அது என் மூலமா அது வந்து இந்த லோகத்துக்கு என் மூலமா அது நடக்கும்ன்றது அந்த சத்தியத்தை பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மூணு சத்தியங்கள் எப்பவுமே வாழ்க்கையில நம்ம வந்து மறக்கவே கூடாது. நமக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் இந்த மூணு சத்தியங்களை நம்ம எந்த நிலையில இருக்கோம், கரெக்ட், இதெல்லாம் வந்து அழிக்கப்படாத சத்தியங்கள் பத்ரிஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. அதனால துளசி தளம் என்ற புத்தகம் கண்டிப்பா நம்ம படிக்கணும். அடுத்தது என்னன்னா பத்ரிஜி சொல்றாருன்னா, இந்த தியானத்துக்கு வந்த பிகினர்ஸ் எல்லாருமே பிஏ மாஸ்டர் அந்த புத்தகம், நீ ஒரு ஆசானா இரு, பத்ரிஜியோட புத்தகம். ஸோ அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஏன் இந்த பூமி மேல பிறக்கிறோம், நம்மளுடைய பர்பஸ் என்ன, இப்ப பர்த்னா என்ன, டெத்துனா என்ன, நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது, தியானம்னா என்ன, ஆஸ்ட்ரல் டிராவல்னா என்ன, இது எல்லாமே நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆசானா இருந்தா எப்படி நம்ம மாஸ்டரா ஆகணும், நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எப்படி மாஸ்டரா இருக்கணும், எப்படி நான் சேவைகள் செய்யணும்ன்றது சரியாக நமக்கு வந்து அந்த ஒரு ஞானத்தை பி ஏ மாஸ்டர் ஒரு ஆசானா இது அந்த புத்தகத்துல நமக்கு வந்து பத்ரிஜி கொடுத்திருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து இந்த புத்தகம் வந்தது நம்ம படிக்கணும்னு சொல்றாரு. ஸோ தியானம் பண்ண பண்ண என்ன நடக்கும், நம்மளுடைய சக்தின்றது பெ பெருகிட்டே இருக்கும். எப்ப நம்ம சுவாத்தியாயம் இந்த புத்தகங்கள் படிக்கிறோமோ நம்மளுடைய புத்தி கூர்மைன்றது வளர்ந்துட்டே போகும். எப்ப வந்து நம்ம வந்து சஜ்ஜன சாங்கத்தியம் பண்றோமோ நம்மளுடைய ஆஹ் வினயம்ன்றது அதிகரிச்சுட்டே இருக்கும். எப்ப நம்ம வந்து சேவைகள் செய்யறோமோ அப்ப நம்ம முக்தி நிலையில இருப்போம்ன்றது பத்ரிஜி இந்த நாலு விஷயங்களும் நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு ஒரு புத்தகம் நம்ம படிக்கும் போது பத்ரிஜி இன்னும் என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய சஹசார நிலையில இருக்கிற அந்த பத்மம், அந்த பெட்டல்ஸ், தௌசண்ட் பெட்டல்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, சஹசார நிலையில, அது வந்து ஒரு ஒரு புத்தகம் படிக்கும் போது நம்ம அதை உள் வாங்கும் போது ஒரு ஒரு பெட்டலா நம்மளுடைய தலையில சஹசார நிலையில ஒரு ஒரு பெட்டலா வந்து ஓப்பன் ஆகுமா. ஸோ ஒரு ஒரு பெட்டலுக்கு என்ன வந்து நமக்கு வந்து மீனிங்னா, ஒரு ஒரு டைமென்ஷனுக்கு நம்ம போறோம், அங்க இருக்கிற ஞானத்தை நம்ம உள் வாங்குறோம். ஸோ நூறு புத்தகங்கள் படிச்சா நூறு பெட்டல்ஸ்ன்றது நம்ம சஹஸ்ராரத்துல அந்த பத்மம் ஓப்பன் ஆகும்னு சொல்லி பத்ரிஜி சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறமா இன்னும் ஓஷோ புக்ஸ், நிறைய ஓஷோ புக்ஸ் வந்து படிச்சிருக்காரு. மோர் தென் அவர் வந்து பத்ரிஜி வந்து ஆஹ் ஓஷோ புக் படிச்சிருக்காரு. அதுல வந்து ஓஷோ மாஸ்டர் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, அவர் அவர் படிச்ச புக்ஸ்ல வந்து மிர்தாதன்ற புக்கு, இது வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா மைக்கேல் நைமியான்றவங்க வந்து மிர்தாதன்ற புக் எழுதியிருக்காங்க. ஸோ நான் படிச்சதுல பெஸ்ட் புக் வந்து இதுதான் சொல்லிட்டு ஓஷோ மாஸ்டர் சொல்லியிருக்காரு. உடனே இது கேள்விப்பட்ட உடனே பத்ரிஜி வந்து அந்த மிர்தாதன் மிர்தாதன்ற புக்கு வந்து எங்கெல்லாம் அவர் வந்து தேடினாலும் அந்த புத்தகம் அவருக்கு கிடைக்கவே இல்லையா. ஆறு வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு அவர் சர்ச் பண்ணாரா. அதுக்கப்புறமா அவருக்கு டெல்லியில ஒரு சின்ன கடையில செகண்ட் ஹேண்ட் புக் அவருக்கு கிடைச்சதா. அப்ப வந்து அந்த புத்தகம் வந்தது படிச்சேன். ஸோ மிர்தாத் அந்த புத்தகத்துல நிறைய ஞானம் இருக்கு, எல்லா மாஸ்டர்ஸ் வந்து அந்த புத்தகமும் படிக்கணும்ட்டு பத்ரிஜி சொல்றாங்க. ஒரு ஒரு புத்தகத்திலையும் நம்ம உள் வாங்குறோம் அந்த ஞானத்தை, அந்த உள் வாங்கும் போது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத்ன்றது வளர்ந்துட்டே போகும். இன்னும் பத்ரிஜி என்ன சொல்றாருன்னா, அவர் more than one lakh books படிச்சிருந்தாலும் அவருடைய சன்னின்ல வந்து ஆஹ் ஸ்ரீனிவாச ரெட்டி மாஸ்டர் இன்னும் இவருக்கு விட நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்காரு. அவர் எப்பவுமே வந்து நிறைய ஞானத்தோட இருப்பாங்க. ஸோ அவருக்கும் நான் ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம வந்து சுவாத்தியாயம் படிக்கிறோமோ அவங்கள ரொம்ப பிடிக்கும் பத்ரிஜிக்கு. அதனாலதான் பத்ரிஜி கிட்ட வந்தாலும் நம்ம வந்து சார் கிட்ட நம்ம நெருங்கி போனாலும் நம்ம ஏதாவது ஒரு சேவை பண்ணணும், இல்ல நம்ம புத்தகம் படிக்கணும், அதை பத்தியாவது ஷேர் பண்ணும்போது பத்ரிஜி வந்து ஆர்வமா உட்காந்து கேட்பார். இப்ப என்ன புத்தகம் படிச்சிருக்கேன், அதோட ஆத்தர் என்ன, உள்ளுக்குள்ள அந்த எசன்ஸ் என்ன, எல்லாமே வந்து ஒரு ஆர்வமா வந்து பத்ரிஜி கேட்பாங்க. ஸோ ஏதாவது நம்ம ஏதாவது ஒரு சேவை செஞ்சா மட்டும்தான் பத்ரிஜி கிட்ட வந்து நம்ம வந்து போ உட்கார முடியும். எதுவுமே செய்யல, தியானம் மட்டுமே செஞ்சு செஞ்சிருந்தா அவர் என்ன மேடம் சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்கன்னா என்ன என்ன பத்தி சொல்றது, எதுவுமே இல்லைன்னா அப்ப வந்து நம்ம டிஸ்டன்ஸ்லயே நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். அதனால சேவைன்றது செய்யணும், சுவாத்தியாயம்ன்றது படிக்கணும். புத்தகங்க படிச்சுட்டு பத்ரிஜி கிட்ட போய் ஷேர் பண்ணும்போது அவர் வந்து ஆர்வமா வந்து அவர் கேட்பாரு. இன்னும் வந்து டார்கம் சரடியன் பத்தி சொல்றாரு. அவருடைய புத்தகங்கள் நிறைய படிக்கணும். நம்ம எவ்ரி மந்த் பௌர்ணமி தியானம் பண்றோம். ஸோ சிம்பனி ஆஃப் ஜோடிக் அந்த புத்தகத்துல தியான் பௌர்ணமி தியானத்தை பத்தி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு டார்கம் சரடியன். அவருடைய புத்தகங்கள் படிக்கணும். கர்மா என்ற புத்தகம் எழுதியிருக்காரு. செல்ஃப் ரியலைஸ், செல்ஃப் இமேஜ் என்ற புத்தகமும் அவர் தான் எழுதியிருக்காரு. இது எல்லாமே வந்து நம்ம படிக்கும்போது ஒன் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய ஞானம்ன்றது வளரும். ஸோ அந்த புத்தகம்ன்றது நம்ம வந்து படிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆஹ் இன்னும் நமக்கு அந்த நிலைக்கு வரலைனாலும் எங்காவது நமக்கு புத்தகங்கள் கிடைச்சா கண்டிப்பா நம்ம வாங்கணும். நம்ம வீட்டுல அந்த புத்தகங்கள் இருக்கும்போது அந்த ஆத்தரோட நம்ம கண்டிப்பா அந்த கனெக்ஷன்ன்றது நமக்கு கண்டிப்பா வரும். அது படிக்கும் போது நமக்கு சிலது வந்து புரியாது. புரியலனாலும் ரெண்டு மூணு வாட்டி கண்டிப்பா நம்ம படி படிக்க ஒரு பேராகிராஃப் நம்ம படிக்கிறோம், புரியல தியானம் பண்ணிட்டு படிக்கலாம். இன்னொன்னு இன்னும் நமக்கு அந்த அர்த்தம் புரியலன்னா கூட படிச்சுட்டே போனா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல அது கண்டிப்பா அது ஸ்டோர் ஆகும். எப்ப நமக்கு அதை வந்து அது தெளிவா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்ம வந்து சந்திக்கும் போது அது ரியாலிட்டிக்கு, ஓ அன்னைக்கு அது படிச்சது இப்ப ஞாபகம் வருது, இப்ப நமக்கு புரியுதுன்ட்டு அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து நமக்கு வெளியில அந்த ஞானம் கண்டிப்பா வரும். அதனால மகாங்களுடைய சரியான புத்தகங்கள் படிக்கணும்னு சொல்றாரு பத்ரிஜி. ஸோ சில டைம்ல அவர் வந்து மார்க்கெட் போயிட்டு ஆஹ் புத்தகங்கள் வாங்குறதுக்கு வந்து ஆஹ் போகும்போதே இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு தான் இருக்குமா, உடனே வந்து அந்த ஷாப்ல இருந்து மேல இருந்து கீழே விழுமா புத்தகம். இந்த புத்தகம் நீ வாங்குன்ட்டு மாஸ்டர்ஸ் வந்து அவருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றாரா. ஸோ உடனே அந்த புத்தகம் வந்து நான் வாங்குவேன், எனக்கு வந்து மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்றாங்க. அதனால என்ன சொல்றது, where there is a will there is a way. நம்மளுடைய இச்சை, நம்மளுடைய ஆசை இருந்தா கண்டிப்பா நம்மளுடைய இந்த சிருஷ்டி நமக்கு கிரியேட் பண்ணும். சில டைம்ல சில மாஸ்டர்ஸ் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க, ஷேர் பண்ணிருக்காங்க. ஒரு புத்தகம் நான் வாங்கி படிக்கணும்னு நினைப்பேன், ஆனா யாரோ ஒரு மாஸ்டர் வந்து கொடுத்தாங்க, இல்ல நம்ம வீட்லயே அந்த புத்தகம் இருக்கும், எப்பவோ நம்ம வாங்கியிருப்போம், ஒரு மாஸ்டர் ஒரு மாஸ்டர் வந்து அந்த புத்தகம் கேட்டு இருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய சின்ன ஒரு புக் ஷெல்ஃப்ல நம்ம அதை தேடும் போது நமக்கே தெரியாது எப்ப வாங்கணும்ட்டு. அது படிக்கணும்னு நினைக்கும் போது உடனே நம்ம கை கிட்ட அந்த புத்தகம் வந்து அஹ் கண்ணுக்கு வந்து தென்படும். அப்ப எடுத்து நம்ம ஓ இந்த புக்கு எப்ப வாங்கினேன்ட்டே தெரியலையேன்ட்டு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நமக்கு அந்த ஒரு நமக்கு வில் இருந்தா அங்க மார்க்கம்ன்றது கண்டிப்பா இருக்கும்ட்டு பத்ரிஜி ஷேர் பண்றாரு. ஸோ இன்னும் என்ன சொல்றாரு பத்ரிஜினா வந்து நிறைய புத்தகங்களை பத்தி சொல்றாரு. ஆனா நமக்கு வந்து இருக்கிறது கொஞ்சம் time. So the untold story of Sita, so Dina Mariam எழுதினது இது வந்து சீதாயணம். இது இந்த புத்தகம் வந்து நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம்மோட பைபிள். பத்ரிஜி சொல்றாரு எல்லா மாஸ்டர்ஸ் வந்து இந்த புத்தகம் படிக்கணும். சீதா மாதாவோட புத்தகம், அவருடைய சுய சரித்திரம் அதுல இருக்கு. தீனா மேரி மேரியம் என்றவங்க வந்து முன் பிறவில சீ சீதையோட வாழ்ந்த காலம் அது. அவங்க அந்த நிலையில இருந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில என்ன நடந்திருக்கோ அது அவங்க தேர்ட் ஐ மூலமா இந்த புத்தகம் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. இங்கிலீஷ்ல the untold story of Sita. நமக்கு வந்து தமிழ்ல வந்திருக்கான்ட்டு எனக்கு தெரியாது. சீதாயணம்ன்றது தெலுங்குல வந்திருக்கு. ஸோ இந்த புத்தகத்தை நம்ம என்ன ராமாயணம் படிச்சாலே நம்ம என்ன சொல்றோம், சீதையை வந்து காட்டுல வந்து ராமர் விட்டுட்டாரு, ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து பேசுறதுனால அவருக்கே வந்து அவங்களுடைய மனைவி மேல வந்து நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்றோம். ஆனா இந்த புத்தகம் படிக்கும் போது அந்த சீதா மாதா தான் அவங்க விருப்பத்தோட வந்து அவர் அவங்க லங்கைக்கு போனதும் சரி, அதுக்கப்புறமா காட்டுக்கு போனதும் சரி, இது எல்லாமே வந்து சில விஷயங்கள் வெளியில வராத விஷயங்கள் எல்லாமே சத்தியங்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்கு. அதனால சீதாயணம்ன்றது நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம்மோட பைபிள். அது கண்டிப்பா எல்லாருமே படிக்கணும்ட்டு பத்ரிஜி வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா வந்து நமக்கு என்னதான் வந்து புரிதல் இருந்தாலும் புரிதல் இல்லைனாலும் புத்தகம்ன்றது நம்மளுடைய நம்ம கிட்ட இருக்கணும். ஸோ இது வந்து நம்ம வந்து எந்த ரூம்ல நம்ம வீட்டுல நம்ம எந்த ரூம்ல நம்ம படுத்துக்கிறோமோ அங்கேயும் நம்ம கூடிய சில புத்தகங்கள் இருந்தா எப்படி நமக்கு பிரமிட் இருந்தா எனர்ஜி வருமோ, நம்ம அந்த பிரமிட் கீழேயே நம்ம உட்காடுறோம், தியானம் பண்ணாலும் பண்ணலாலும் அந்த எனர்ஜின்றது நம்ம உள் வாங்குறோம். அதே மாதிரி புத்தகங்கள் நம்ம பக்கத்துல இருக்கும்போது அந்த எனர்ஜியில இருக்கும்போது நம்ம உள்ளுக்குள்ள ஆன்மா கூட வந்து ஒரு தூய்மை நிலையில இருக்கும். ஸோ தேவையில்லாததை பேச மாட்டோம், கேட்க மாட்டோம், ஆர்கியூ பண்ண மாட்டோம். இது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன் நானும். ஸோ ஏ என்னோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது புக்கு இருக்கும். நான் படிப்பேனோ இல்லையோ கண்டிப்பா மெயினா பகவத்கீதான்றது இருக்கும். ஒரு வாட்டி பத்ரிஜி சொன்ன ஸ்பீச் நான் கேட்டுட்டேன். அந்த புத்தகம் கண்டிப்பா இருந்தா ஒரு ஸ்லோகமாவது நம்ம கண்டிப்பா ஒரு நாளைக்கு படிக்கணும் பத்ரிஜி சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு பாத்தீங்கன்னா பத்ரிஜியோட புத்தகம் பகவத்கீதை, அதுல பாத்தீங்கன்னா பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்கு. ஏ செவன் not one shlokas இருக்கு. ஆனா பத்ரிஜி ரிப்பீட்டட் ஆன ஸ்லோகங்கள் நம்ம படிக்க தேவையில்லை, அதே சேம் மீனிங் கொடுத்துருக்காங்கன்ட்டு நமக்கு பத்ரிஜி எழுதின பகவத்கீதையில பாத்தீங்கன்னா one nought three to one nought four ஸ்லோகங்கள் மட்டும்தான் அதுல இருக்கு. ஸோ அது ஈஸியா புரிதல். ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கூட வந்து சிம்பிளா நமக்கு வந்து பத்ரிஜி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல உதிரேதாத்மன் ஆத்மானாம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஸோ தியானாக்னி தக்த கர்மானம், பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றது தியானம் பண்ணா உன்னோட ஞானத்தால உன்னுடைய பாவ கர்மாக்கள் கழியப்படும்ட்டு. அதனால எல்லாருமே வந்து நம்ம வந்து பகவத்கீதான்றது கண்டிப்பா பத்ரிஜியோட புக்கு படிக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம நார்மல் பகவத்கீதை படிக்கும் போது அஹ் அந்த ஸ்லோகங்கள் நமக்கு புரியாது, அவ்வளவு புத்தகம் நம்ம படிக்கணுமா நம்ம நினைப்போம். ஆனா இது கண்டிப்பா இந்த புத்தகம் வாங்கி நம்ம படிக்கும் போது ஈஸியஸ்டா இருக்கும், சிம்பிளா இருக்கும். அது நம்மளுடைய வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது ரொம்ப நம்ம அந்த ஆன்ம நிலைக்கு போக முடியும். எவ்ரிடே ஒரு ஸ்லோகம் படிக்கணும் பத்ரிஜி சொல்றாங்க. இன்னும் அந்த பகவத்கீதை அடுத்தது உத்தர கீதை. அதுல பாத்தீங்கன்னா வந்து பூஜைகள் பத்தி சொல்லியிருக்காங்க ஒரு ஸ்லோகத்துல, ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. யார் வந்து தியானத்துக்கு வந்துட்டு புரியுது எல்லா சத்தியம் நம்ம தான் கடவுள்ன்றது நம்ம சொல்றோம், ஆனாலும் பூஜைகள் விட முடியலன்ட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஒரு உத்தர கீதையில இந்த ஸ்லோகம் பூஜைகள் நம்ம வந்து நூ ஒரு கோடி வாட்டி பண்ணாலும் ஜபத்துக்கு சமானம். நம்ம ஸ்தோத்திரம் படிக்கிறோம், ஸ்தோத்திரம் நூ ஒரு கோடி வாட்டி நம்ம பண்ணாலும் ஜபத்துக்கு சமானம். ஜபங்கள் வந்து ஒரு கோடி வாட்டி பண்ணாலும் ஒரு தியானத்துக்கு சமானம். அந்த தியானத்தாலதான் லயமாக முடியும், முக்தி நிலைக்கு போக முடியும்ட்டு கிருஷ்ணர் வந்து அந்த ஸ்லோகம் கொடுத்திருக்காங்க. ஸோ எப்போ வந்து அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்ப வந்து ஒரு கிளாரிட்டின்றது நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அதனால உத்தர கீதைன்றது கூட கண்டிப்பா படிக்கணும். இன்னும் பத்ரிஜியோட புத்தகங்கள் வாக்ஷேத்திரம் ஆகட்டும், சங்கல்ப சக்தி ஆகட்டும், the complete man பத்ரிஜியோட புத்தகம், அதுவும் வந்து பத்ரிஜியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் மேன் அந்த புத்தகத்துல இருக்கு. அதுக்கப்புறமா வாக்ஷேத்திரத்துல என்ன இருக்கு, நம்மளுடைய பாவனா கஷேத்திரம், நம் நம்மளுடைய வாக்ஷேத்திரம், நம்மளுடைய சேஷ்டா கஷேத்திரம், மூணு கஷேத்திரங்களை பத்தி அருமையா நமக்கு ஒன்னொன்னா ஒரு ஒரு புரிதலுக்காக வந்து பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா கொடுத்திருக்காங்க. ஸோ அங்க வந்து நம்மளுடைய பிறப்பு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ன்றது இந்த கர்மா பேஸ் பண்ணி தான் நமக்கு இருக்கு. அந்த பாவ கர்மாக்கள் செய்யக்கூடாதுன்னா உன்னுடைய வாக்கு சுத்தி சரியா இருக்கணும்ட்டு அந்த வாக்ஷேத்திரத்துல நமக்கு சரியான ஞானம் பண்றது நமக்கு பத்ரிஜி கொடுத்திருக்காங்க. அந்த புத்தகம் கண்டிப்பா வந்து எல்லாருமே படிக்கணும். சங்கல்ப சக்தி, எந்த மாதிரி சங்கல்பம், எந்த மாதிரி மாஸ்டர், எந்த மாதிரி எனர்ஜி சிஸ்டம் இருந்தா நம்ம சங்கல்பம் வைக்கணும். நம்மளுடைய சங்க சங்கல்பம் இந்த லோக கல்யாணத்தோட நம்ம இருக்கும்போது அந்த சங்கல்பம் சீக்கிரமா வே நிறைவேறும்ன்றது கூட நமக்கு அந்த கான்செப்ட்ஸ் அந்த பத்ரிஜியோட புத்தகங்கள் படிக்கும்போது நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உள்வாங்கலாம். ஸோ நமக்கு இது எல்லாமே ஓகே, நான் வந்து பணம் காசு கொடுத்துதான் சிலது தமிழ்ல கிடைக்குது, சில இங்கிலீஷ்ல இருக்கு. என்னால படிக்க முடியும், படிக்க முடியாது. நான் இப்பதான் பிகினர்ஸா நான் வந்து தியானத்துக்கு வந்தேன்னா நமக்கு ஒரே ஒரு புத்தகம் மல்டி டைமென்ஷனா நமக்கு கிடைச்சது தியான பிரபஞ்சம். அது வாங்கிக்கலாம். அதுல எல்லா மாஸ்டர்ஸோட நாலேஜ் இருக்கும். பத்ரிஜி சிம்பிளா அந்த தியான பிரபஞ்சம் நமக்கு பை மந்த்லி புக்கா நமக்கு கொடுக்குறாரு. ஸோ பத்ரிஜி என்ன சொல், யார் வீட்ல எல்லாம் தியான பிரபஞ்சம் இருக்கோ அவங்க வீட்டுல நான் கண்டிப்பா இருக்கேன்ட்டு சொல்றாரு. ஸோ இப்ப ரீசெண்டா கூட ஒரு மாஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த புத்தகம் வீட்டுல இருக்கும்போது ஒரு எனர்ஜி ஃபீல் பண்றாங்களா? எப்படி நம்ம பிரமிட்ஸ் இருந்தா எனர்ஜி ஃபீல் பண்றோமோ அதே மாதிரி பத்ரிஜியோட தியான பிரபஞ்சம் இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து பத்ரிஜியோட ஃபீலிங், அந்த எனர்ஜி நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதுல நிறைய மாஸ்டர் மாஸ்டர்ஸோட நாலேஜ் அதுல ஷேர் பண்றாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஓகே, ஒன் இயருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். எத்தனையோ நம்மளுடைய பாக்கெட் மணில ஏதோ ஏதோ செலவு பண்றோம். ஒரு ஹோட்டலுக்கு போனாலே ஐநூறு ரூபாய் பத்தாது. ஒரு பிளவுஸ் நல்ல டிசைன் ஒர்க் இருக்கிற பிளவுஸ் ஒரு thousands, two thousands, three thousands கொடுத்து நம்ம வந்து லேடிஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அதெல்லாம் கூட தேவை. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய் நம்ம நம்மளுடைய பாக்கெட் மணில ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணா அந்த புத்தகங்கள் நம்ம படிச்சுட்டு அது நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது சந்தோஷம் ரெண்டுமே நமக்கு வந்து அந்த ஞானமும் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது சேவா யோகத்திலையும் நம்ம இருப்போம். அதனால எல்லாருமே வந்து தியான பிரபஞ்சமாவது அட்லீஸ்ட் யாரெல்லாம் பிகினர் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பா அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லார் வீட்லயும் அந்த புத்தகம் இருக்கும். நிறைய நாலேஜ் வந்து நம்ம உள்வாங்கலாம், நிறைய மாஸ்டர்ஸோட நாலேஜ் வந்து கொடுப்பாங்க. அது எல்லாமே நம்ம வந்து உள்வாங்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இ காப்பி கூட கிடைக்குது. மந்த்லி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம பே பண்ணா மொபைல்லயே நமக்கு வந்துடும். மொபைல்லேயே கூட நம்ம படி படிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் நமக்கு இருக்கு. இதை பத்தி வந்து அப்புறமா பத்ரிநாராயணன் சார் வந்து நமக்கு வந்து ஆஹ் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ பத்ரிஜி என்ன சொல்றேன்னா, இந்த தியான பிரபஞ்சம்ன்றது கூட நம்ம கண்டிப்பா படிக்கணும். அதுக்கப்புறமா ஓஷோவோட புக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அதுல விக்ஞான பைரவ தந்திரா, அதுக்கப்புறமா த த டைமண்ட் சுத்ரா, அதிஷா பிரக்னா யக்னம்ன்றது, இந்த மூணு புத்தகங்கள் கூட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ விக்ஞான பைரவ தந்திரா அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க வந்து கான்வர்சேஷன் நடக்கும் பார்வதி தேவிக்கும் சிவனுக்கும். அந்த கான்வர்சேஷன்ல வந்து சிவன் வந்து சொல்றாரு, நமக்கு தியானம் பண்றது வந்து நூத்தி இருபது வகையான தியானங்கள் இருக்கு. அதுல வந்து ஈஸியஸ்ட் சிம்பிளஸ்ட் மெத்தட் என்னன்னா பிரெத் Meditation, Anapanasati Meditation சிவன் வந்து சொல்றாரு. அது வந்து நம்ம வந்து நம்ம அதை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம வந்து எந்த ஒரு ஆன்ம நிலையில இருக்கோம். இதுக்கு பத்ரிஜிக்கு நம்ம வந்து கோடான கோடி நன்றிகள் சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து அந்த ஒரு பிரெத் Meditation Anapanasati நம்ம பண்றோம். இந்த simple way to get enlightenment. கடவுளை நம்ம வந்து அந்த ராஜ்யத்துக்குள்ள போகணும்னா இந்த ஆனாபானசதி தியானம்ன்றது ரொம்ப எளிமையான தியானம்ட்டு அந்த சிவன் வந்து அதுல வந்து அந்த கான்வர்சேஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால விஞ்ஞான பைரவ தந்திரா அந்த புத்தகம் கண்டிப்பா நம்ம படிக்கணும்ட்டு பத்ரிஜி சொல்றாரு. இன்னும் நிறைய புத்தகங்கள், பிரிங்கர்ஸ் ஆஃப் the Don, அதுல நிறைய சக்ராஸ், ஏழு விதமான சக்ராஸ் பத்தி தான் நமக்கு தெரியும். ஆனா எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு நிலைகள் சக்கர நிலைகள் இருக்கா. அது வந்து பார்பரா மார்சினிக் என்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. சக்ராஸை பத்தி தெரியணும்னா பிரிங்கர்ஸ் ஆஃப் the Don என்ற புத்தகம் படிக்கணும். ஸோ அடுத்தது மிலாரப்பா, நிறைய பேர் வந்து படிச்சிருப்பாங்க. அது வந்து ஆஹ் என்ன சொல்றதுன்னா லோப்சாங் ஜிவாக்கான்றவங்க வந்து மிலாரப்பா புத்தகம் எழுதியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா Buddha would in one life time, ஒரு ஒரு வாழ்க்கையிலேயே வந்து நம்ம வந்து எப்படி என்லைட்மெண்ட் ஆறதுன்றது அந்த மிலாரப்பா புத்தகம் படிக்கும்போது நமக்கு நிறைய நாலேஜ் வந்து உள்வாங்கலாம். சகனமே பிரகத்தின் பத்ரிஜி சொல்றாரு. அப்படின்னா நம்ம சகனத்தோட பேஷன்ஸோட இருந்தாதான் நம்மளுடைய வளர்ச்சி ப்ரோக்ரஸ்ன்றது நம்ம ஆன்மீகத்துல வளர முடியும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா எந்த மாஸ்டர்னா மிலாரப்பாவை நம்ம எடுத்துக்கணும். அவர் ஒரே லைஃப் டைம்லயே நிறைய அவருடைய கர்மாக்கள் கழியறதுக்காக நிறைய பொறுமையா சாதனை பண்ணி அவரு முக்தி அடைஞ்சிருக்காரு. அப்ப அந்த புத்தகமும் கண்டிப்பா நம்ம படிக்கும் போது அந்த ஒரு சகனமா எப்படி நம்ம இருக்கணும், நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வளர்ச்சின்றது இருக்கும்ன்றது நமக்கு புரியும். அதனால எல்லாருமே வந்து அந்த புத்தகமும் படிக்கணும்னு சொல்றாங்க. அஹ் அதுக்கப்புறமா you can heal your life, Louise Hay. இது நிறைய பேருக்கு வந்து நான் மெடிடேட்டர்ஸ் கூட தெரியும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய அஃபர்மேஷன்ஸ் அந்த மாஸ்டர் லூயி எல்ஏ வந்து எந்த மாதிரி நம்மளுடைய உடல் உபாதைகள் இருந்தாலும் அஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த புத்தகத்துல. எந்தெந்த வியாதிக்கு எந்தெந்த மாதிரி அஃபர்மேஷன், நம்மளுடைய தாட் பேட்டர்ன் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணும்ன்றது எவ்ரிடே அது நம்ம படிக்கும் போது நம்மளுடைய உள்ளுக்குள்ள எல்லா மாற்றங்கள்ன்றது நமக்கு கிடைக்கும். அதனால the you can heal your life என்ற புத்தகம் கூட கண்டிப்பா நம்ம வந்து படிக்கணும். கார்லஸ் காஸ்டனேடா புத்தகங்கள், அவரும் ஒரு மகா மாஸ்டர், ஒரு கிரேட் மாஸ்டர். அவருடைய புத்தகங்களும் நம்ம வந்து படிக்கணும். அந்த மாஸ்டரோட புத்தகங்கள் படிக்கலைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வேஸ்ட்னு பத்ரிஜி நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லிட்டே போகலாம். அவர் சொல்லிட்டே இருப்பாரு. The power of now என்ற புத்தகம் ஏ ஏக்கர் டோலேன்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. The power of நவ்னா இந்நொடியில நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு, பி பிரசன்ட்ல நம்ம எப்பவுமே இருக்கணும். ஏன்னா பாஸ்ட பத்தி நம்ம நினைக்கும் போது ஒரு பயம்ன்றது நமக்கு வந்து துக்கம்ன்றது இருக்கும்.
ஃபியூச்சரை பத்தி நினைக்கும் போது ஒரு பயம்ன்றது இருக்கும். இந்த ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில யதார்த்தம் கிடையாது. இந்த நொடியில நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுதான் நம்மளுடைய ஃபியூச்சர்ன்றது கிரியேட் ஆகும். அதனால the power of now என்ற புத்தகம் படிக்கும் போது அந்த பி பிரசன்ட் ஸ்டேட்ல எப்படி இருக்கிறது, அப்ப தாட் பேட்டர்ன் கரெக்டா இருக்கும். தாட் பேட்டர்ன் கரெக்டா இருக்கும்போது நம்ம அவேர்னஸ் ஸ்டேட்ல இருக்கும். அவேர்னஸ் ஸ்டேட்ல இருக்கும்போது நம்மளுடைய கர்மாக்கள் கரெக்டான நிலையில இருக்கும். தியானத்துல உட்காரும் போது சரியான காஸ்மிக் எனர்ஜின்றது நம்ம உள்வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. ஸோ சேத் மாஸ்டர் சேத் மாஸ்டர் பத்தி சொல்லணும்னா ஜென் ரோபன்ஸ்ன்றவங்க எழுதியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா you create your own reality. அந்த சேத் மாஸ்டரோட எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா வாஸ்தவத்துக்கும் நம்ம தான் காரணம், நம்ம தான் கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த மாஸ்டர்ஸோட புத்தகங்கள் நம்ம கண்டிப்பா வந்து படிக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் S search in secret Egypt, அது வந்து டாக்டர் பால் பிரெண்டன் அவங்க எழுதியிருக்காங்க. ஈஜிப்ட் ஈஜிப்ட்ல எப்படி பிரமிட்ஸ் எல்லாம் இருக்கு அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் the secret power of pyramids by Bill Scholl and Ed Peter என்றவங்க எழுதியிருக்காங்க. ஸோ பத்ரிஜி வந்து ஆஹ் புத்தகம் ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிரமிட்ஸை பத்தி அவர் படிச்சிருக்காரு. படிச்சதுனால்தான் வந்து அவர் ஆராய்ச்சி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு அதுல சக்தி கிடைக்குதுன்ட்டு நமக்கு எல்லாருக்குமே இந்த பிரமிட் சக்தியை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு. அப்ப அந்த சுவாத்தியாயம் படிச்சதுனால தானே நமக்கு வந்து இப்ப இந்த பிரமிட்ஸ் நம்ம வீட்டுல கட்டுறோம், இந்த பூமாத்தாக்கு ஒரு நல்ல எனர்ஜி நம்ம கொடுக்கறதுக்கு நம்மளால வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம புத்தகங்கள் படிச்சா மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஞானத்தை உள்வாங்க முடியும். நம்ம உள்வாங்கின ஞானத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். என் நமக்கு தியானத்துல நிறைய விஷயங்கள், நிறைய மாஸ்டர்ஸோட நாலேஜ் உள் நமக்கு கிடைச்சாலும் ஈஸியஸ்ட் வே வந்து இந்த சுவாத்தியாயம். அதனால நிறைய புத்தகங்கள் நம்ம எப்ப நம்ம வந்து படிக்கிறோமோ நம்ம ஈஸியஸ்டா நம்ம முக்தி நிலைக்கு போக முடியும்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய புத்தகங்கள் வந்து பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு, நமக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ thank you masters, பொறுமையா வந்து நீங்க வந்து கேட்டீங்க. நமக்கு இந்த புத்தகங்கள் வந்து எந்தெந்த புக்ஸ் வந்து புதுசா வந்த மாஸ்டர்ஸ் வந்து என்ன படிக்கணும்னா நம்ம வந்து ஆனாபான சதி தியானம் எப்படி பண்றது அந்த புக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் மெடிடே மெடிடேஷனோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன கிடைக்கும், ஏன்னா நிறைய மாஸ்டர்ஸ்க்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஏழு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, அதை பத்தி எல்லாம் நாலேஜே இல்லை. அந்த புத்தகங்கள் படிச்சு நம்ம வந்து உள்வாங்கணும். ஸோ தியானம் பண்ண என்ன மாதிரி லாபங்கள் அந்த புத்தகம் படிக்கணும். பத்ரிஜியோட பிஏ மாஸ்டர்ஸ் படிக்கணும். இந்த மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள் நமக்கு வந்து தமிழ்லயே கிடைக்குது. ஸோ இப்ப நான் சொன்ன கூட இப்ப ரீசெண்டா வந்து லாக்டவுன் செய்திகள் என்ற புத்தகம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த புத்தகத்துல நிறைய சுவாத்தியாயம் என்ற நிக அந்த ஒரு டாபிக்ல நிறைய புத்தகங்கள் பத்ரிஜி வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் நம்ம வந்து அந்த வெப்சைட்ல போ போனீங்கன்னா W W W dot P S S M dot O R G போனீங்கன்னா எல்லா புக்ஸும் நம் நம்மளுடைய சொசைட்டி புக்ஸை எது படிக்கணும், சரியான புக்ஸ் படிக்கணும் பத்ரிஜி சொல்றாரு. அந்த ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா நிறைய புக்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அந்த புக்ஸ் நீங்க வந்து படிக்கலாம். பிகினர்ஸா இருந்தா ஃபர்ஸ்ட் நம்ம தியானத்தை பத்தி அது அதோட அனுபவங்கள், அதோட நன்மைகள், அதுக்கப்புறமா பிஏ ஒரு ஆசானா இரு, எப்படி நம்ம ஆசானா இருக்கணும்ன்றது நம்ம கண்டிப்பா. ஸோ பிஏ மாஸ்டர் கூட நமக்கு வந்து தமிழ்ல இருக்கு, இதுவும் நம்ம வந்து கண்டிப்பா படிக்கணும். இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கும் போது சைவ உணவை பத்தி நம்ம வந்து கண்டிப்பா படிக்கணும். இன்னும் வந்து நமக்கு இந்த இங்கிலீஷ்ல வந்து சுவாத்தியாய யோகான்ட்டு கொடுத்திருக்காங்க பத்ரிஜி. இதுல பாத்தீங்கன்னா ஒன் பிப்டி புக்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த புத்தகம், அந்த அந்த புத்தகமோட ஆத்தர் பேரு, அதுக்கப்புறமா அந்த புத்தகத்துல என்ன எசன்ஸ்ன்ட்டு. So one fifty more than one fifty books வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இது சின்ன புத்தகம் தான், இது பிரமிட் வேலியில கிடைச்சது எனக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பத்ரிஜியோட ஆர்வத்தோட என்ன எந்த மாதிரி ஆத்தர்ஸோட புத்தகங்கள் நம்ம படிக்கணும், ஷார்டஸ்ட் வேலை நம்ம நம்மளுடைய வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்கணும், நம்மள எல்லாருமே வந்து இந்த புத்தகங்கள் சுவாத்தியாயம் படிச்சு ஒரு என்ன சொல்றது சயின்டிபிக் மாஸ்டரா நம்ம எல்லாருமே வந்து ஆக்கணும். தியானம் மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லாம தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன யோ சாங்கத்தியம், அதுக்கப்புறமா சேவை, சேவையோட தான் நம்மளுடைய முக்தி நிலைக்கு போக முடியும். ஸோ நிறைய புத்தகங்கள் வாங்கி படிங்க, எல்லாருக்குமே நம்ம வந்து ஷேர் பண்ணணும். நம்மளுடைய ஞானம் மட்டும் கிடையாது, பத்ரிஜி அவருடைய ஹேபிட் என்ன, படிச்சு அந்த புக்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ நம்ம கூட வந்து இத எக்ஸாம்பிள் நிறைய செலவு செஞ்சு நம்ம கொடுக்கலனாலும் இந்த ஒரு தியான பிரபஞ்சம் ரொம்ப கம்மியான ரேட்ல நமக்கு கிடைக்குது. அதனால யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலோ ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு நம்ம போனாலோ ஒரு கிஃப்டா நம்ம அந்த புத்தகம் நம்ம வந்து கொடுக்கலாம். கொடுத்து பார்த்தால்தான் நம்ம வந்து அதோட ஆஹ் புரிதல், அதோட சந்தோஷம்ன்றது நம்ம உள்ள வந்து உணர முடியும். ஸோ எல்லாருமே வந்து சுவாத்தியாயம் பண்றது, புத்தகங்கன்றது கண்டிப்பா படிங்க மாஸ்டர்ஸ். யாரெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலையோ கண்டிப்பா வந்து இன்னில இருந்து ஒரு பேஜ் ஒரு பேஜ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு புத்தகம் வந்து ஃபோர் மந்த்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஃபோர் மந்த்ஸ்ல நம்ம ஃபினிஷ் பண்ணாலும் ஒரு வருஷத்துக்கு மூணு புத்தகம் படிக்கலாம். ஓகேவா? அப்ப அந்த அந்த வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மூணு புக்ஸ் நம்ம படிச்சிருக்கோம்னு ஒரு சந்தோஷம். படிக்கிற மாஸ்டர்ஸ்க்கு ஓகே, ஜஸ்ட் லைக் that படிச்சிடுவாங்க. படிக்கிறது நான் படிச்சதே இல்லை, எனக்கு புத்தகம் எடுத்தாலே தூக்கமா வருது, என்னால படிக்க முடியல, போர் அடிக்குதுன்னா நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு புத்தகம் வச்சுக்கலாம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பேஜஸ், ஒரு நாளுக்கு ஒரு பேஜ்னா த்ரீ ஹண்ட்ரட் ஒரு பேஜ் படிச்சா கூட நமக்கு போதும். அந்த மாதிரி இப்ப தியானத்துக்கு வந்த புதுசா என்ன சொல்றோம், அவங்க வயசு அளவு அவ்வளவு நேரம் நம்ம தியானம் பண்ணணும்னு சொல்றோம். ஆனா முடியலன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் உட்காருங்க, ஒரு ஒன் வீக் அப்புறமா ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நீங்க வந்து தியானம் சாதனை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த புத்தகம் படிக்கிறது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஒரு ஒரு பேஜ், அதுக்கப்புறமா முடியுதுன்னா ரெண்டு பேஜ் மூணு பேஜ் அப்படி வந்து படிச்சுட்டே போகலாம். ஸோ இது எப்படி வந்து படிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் நமக்கு வரணும்னா, ஸோ ஸ்கூல்ல பசங்க படிக்கும் போது சும்மா படிச்சா போதும் கேட்டா போதும் இல்லாம ஒரு எக்ஸாம்ன்றது வரும் பாத்தீங்களா? அப்ப வந்து கண்டிப்பா பசங்க படிச்சே ஆகணும் மார்க்ஸ் வந்து கெயின் பண்றதுக்கு. அதே மாதிரி எப்ப நம்ம வந்து இந்த ஜூம் கிளாஸஸ்ல சொல்றோமோ, நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அப்ப எடுப்போம். நம்ம படிக்கிறதுன்றது ஒரு ஒரு மாதிரியா நம்ம படிச்சிடுவோம். ஆனா ஒருத்தருக்கு வந்து நம்ம கிளாஸ் கொடுக்கணும், ஒரு சுவாத்தியாயம் நம்ம கொடுக்கணும்னா அப்ப இன்னும் டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் அது உள்ளுக்குள்ள அர்த்தமே ஃபுல்லா நம்ம வந்து வாங்கிக்கிட்டாதான் அது வந்து நம்ம பிரசன்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம அஹ் அதுவும் நம்ம வந்து இங்க நம்ம பிஎஸ்எஸ்எம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் மெயின் சென்டருக்கு போயிட்டு நான் வந்து சுவாத்தியாயம் கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை கொடுக்குறேன்னா ஷூட் பண்ணி நமக்கு அழகாக யூடியூப்ல வந்து வருது. யார் நம்மளை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க? எல்லாமே நம்ம சொசைட்டி ஃப்ரீ சொசைட்டி. அதுக்கு பத்ரிஜிக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். அதனால படிக்கும் போது ஒரு ஆர்வம், கிளாஸஸ் ஜூம்ல நம்ம எடுக்கணும். கண்டிப்பா ஒரு நாலு பேர் வரட்டும், ரெண்டு பேர் வரட்டும், பரவாயில்ல, அங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். என்ன படிச்சிருக்கோமோ அதை நம்ம ஷேர் பண்ணலாம். இங்க வந்து Patriji no complaints, no argument, no comparison சொல்றாரு. சோ நம்மளை பத்தி யாரு என்ன சொல்ல போறாங்க? சொன்னா அவங்களுக்கு தான் பேட் கர்மா. எனக்கு என்ன தெரியுமோ அது பத்ரிஜி சொல்ல சொல்றா. ஏ தெரிஞ்சா ஏ சொல்லு, பி தெரிஞ்சா பி சொல்லுட்டு. அந்த மாதிரி நம்ம எப்பவோ ஒரு நாள் இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்தடுத்த பிரிவுல கண்டிப்பா இந்த சேவைக்கு வந்தே ஆகணும். சேவா யோகம் பண்ணாம முக்தின்றது நமக்கு வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காது. அது இந்த ஜென்மத்திலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சுவாத்தியாயத்தையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே யாரெல்லாம் புத்தகம் படிக்கலையோ இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். ஒரு பேஜ் படிச்சாலும் பரவாயில்ல. நம்ம யாருக்குமே வந்து ஆஹ் அவங்க நிறைய படிச்சாங்க என்னால முடியலன்ட்டு யாரோட நம்ம கம்பேரிஷன் வேண்டாம். நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு என்னவோ அது நம்ம பண்ணிட்டே போனாலே போதும். அந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்குமோ கண்டிப்பா நமக்கு வந்து கண்டிப்பா நமக்கு கொடுக்கும். ஸோ பொறுமையா இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thank you master.